இன்றைய மன்னா யோனாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 2வது வசனம். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். இங்கு யோனா கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாராம். எப்பொழுது? நெருக்கத்துல. அவருக்கு கர்த்தர் மறு உத்தரவு அருளினாராம். யோனா கர்த்தருடைய சித்தத்துக்கு மாறாக சென்றவர், கர்த்தருடைய சித்தத்தை விட்டு விலகி சென்றவர். ஆனா அப்படிப்பட்ட யோனாவுடைய ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் உத்தரவு அருளினார். உங்களுடைய ஜெபத்துக்கும் கர்த்தர் உத்தரவு அருளுவார். ஒருவேளை கர்த்தருக்கு பிரியமில்லாதது சில காரியத்தை நம்ம செய்திருக்கலாம். ஆனாலும் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவர், நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர், உங்க ஜெபத்தை கேட்கிறார். நெருக்கத்திலிருந்து நீங்க கூப்பிடுவதை அறிந்திருக்கிறார். உங்களுக்கும் அவரிடத்திலிருந்து பதில் வரும், உங்களையும் விடுவிப்பார். யோனாவை விடுவித்தார், மீனின் வயிற்றிலிருந்து வெளியில கொண்டு வந்தவர் உங்களையும் நெருக்கத்திலிருந்து விடுவிப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும், அவங்களுடைய எல்லா ஜெபத்துக்கும் பதில் வருவதாக. இயேசுவே, நீர் அவர்களை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், அற்புதங்களை செய்யும், அதிசயங்களை காண பண்ணும். ஆண்டவரே, எல்லா நெருக்கத்திலிருந்து வெளில கொண்டு வருவீராக, விடுவிப்பீராக. அற்புதங்களை கர்த்தர் செய்யப்போறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.